வாசித்து பார்க்கலாம். நாம மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது ஜெபாலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஜெப ஆலயத்தினுடைய தலைவன் வந்து, என்னுடைய மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடைய வேண்டும், அவள் சுகம் பெற வேண்டும், அவர் மீண்டும் ஜீவனோடு எழுந்திருக்க வேண்டும், அதற்காக ஆண்டவரே நீங்க வாங்க, ஆண்டவரே நீங்க வந்து உமது கையை வச்சா என் மகள் உயிரோடு எழுந்திருச்சிருவான்னு சொல்லி என்ன பண்றாரு இந்த ஜெபாலய தலைவன் யவீரு? ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தான். ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தான். உடனே பார்த்த உடனே ஆண்டவருடைய பாதத்துல, வேற வழி இல்ல, நமக்கு ஒரே ஒரு வழி நம்முடைய ஆண்டவர் தான், அவரால மட்டும்தான் காப்பாற்ற முடியும், தன்னுடைய மகளை என்ன செய்ய முடியும், காப்பாற்ற முடியும். உடனே அவர் அவனோட கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். உடனே ஆண்டவர் என்ன செஞ்சாரு, அந்த விசுவாசத்தை பார்த்து அந்த யவீரு ஜெபாலய தலைவன் யவீரு பின்னாடியே ஆண்டவர் என்ன செய்யறாரு, போறாரு. அடுத்தது ஒரு மார்க்ல ஐந்தாவது அதிகாரத்துல முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் வாசிங்க.
அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில்
அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெபாலய தலைவனுடைய
ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், நீ ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்.
சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் நீர் ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றான்.
அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும்
அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெபாலய தலைவனே நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும்
யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன்
அல்பேயுவின் சகோதரன் யாக்கோபின் சகோதரன்
யாக்கோபின் சகோதரன் யோவானை தவிர வேறொருவரோ தம்மோடு வருகிறதற்கு இடம் கொடாமல் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டில் வந்து
யோவானையும் தவிர வேறொருவரையும் தம்மோடு வருகிறதற்கு இடம் கொடாமல் ஜெபாலய தலைவனுடைய வீட்டில் வந்து
சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறதென்ன?
சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களை கண்டு உள்ளே பிரவேசித்து சந்தடி பண்ணி அழுகிறது என்ன, பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள் என்றார்.
பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார் என்றார். அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடு வந்தவர்களையும் அழைத்துக் கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து
எல்லோரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையும் தகப்பனையும் தாயையும் தம்மோடு வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்திற்கு பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலி தகுமி என்றார்.
பிள்ளையின் கையை பிடித்து தலீத்தா கூமி என்றார். அதற்கு சிறுபெண்ணே எழுந்திரு என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்று அர்த்தமாம்.
அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்று அர்த்தமாம். நல்லா கவனிங்க. இந்த ஜபாலய தலைவன் உடனே காலில் விழுந்துட்டாப்புல ஆண்டவர் பாதத்துல. ஆண்டவர் பாதத்துல விழுந்த உடனே ஆண்டவர் அதுக்கு பிறகு ஒரு செய்தி வருது, மரண அவஸ்தைப்படுகிறாள் என்று யவீரு சொல்றாரு. அதற்கு பிறகு ஒரு செய்தி வேலைக்கார வேலைக்கார ஆட்கள் சொல்றாங்க, உங்கள் உம்முடைய மகள் மரித்து விட்டால் நீங்க போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், நீங்க ஒண்ணும் அவரை துன்பப்படுத்த வேண்டாம், வேற வழி இல்ல, மகள் மரித்துட்டான்னு. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லி அந்த வீட்டிற்கு போய் மகளை தொட்டு மகள் கையை பிடித்து மகளே எழுந்திருன்னு சொல்லி உயிரோடே எழுப்பினார். உயிரோடு எழுப்பி அந்த பிள்ளைக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று சொல்லி தாய் தகப்பனிடத்துல சொல்லி இதை யாருக்கும் பகிரங்கமாக சொல்லாதீங்கன்னு உத்தரவிட்டார். என்ன காரணம் தெரியுமா? ஒரு தலைவன், ஜெபாலய தலைவன், அதிகாரம் உள்ள ஒரு தலைவன், எல்லாம் இருந்த ஒரு தலைவன். ஆனாலும் ஆண்டவரை பார்த்த உடனே ஆண்டவருக்கு அடிமை, ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தான். ஆண்டவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தான். ஆண்டவருக்காக தனது குடும்பத்தை ஒப்பு கொடுத்தான். ஆண்டவருக்காக தன்னுடைய மகளின் எதிர்காலத்தை ஒப்பு கொடுத்தான். ஒப்பு கொடுத்தபடியினாலே, நம்பிக்கை வைத்தபடியினாலே, விசுவாசம் வைத்தபடியினாலே, நம்பினபடியினாலே மருத்துவர்கள் கைவிடலாம், உலகத்தில் உள்ள வைத்தியங்கள் கைவிடலாம், உலகத்தில் உள்ள அநேக சிகிச்சைகள் கைவிடலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் ஒருபொழுதும் கைவிட மாட்டார். ஏனென்றால் அவரிடத்தில் சுகம் இருக்கிறது, அவரிடத்தில் ஆரோக்கியம் இருக்கிறது, அவரிடத்தில் பலன் இருக்கிறது, அவரிடத்திலே வல்லமை இருக்கிறது. அவரை தொட்ட யாவரும் சுஸ்தமானார்கள் என்று வேதத்தில் இருக்கிறது. அவர் பார்வை பட்டாலும் சுகம், அவர் வார்த்தை நம்மேலு நம்மேல் அவருடைய வார்த்தை வந்தாலே சுகம். அவர் கடைக்கண் பார்வை எங்கிருந்து பார்த்தாலும் சுகம். நம் தேவனை தேடும் போது நமக்கு சுகம். அவரை நம்மை தேடும் போது, அவர் நம்ம நம்ம அவரை தேடினாலும், அவர் நம்ம தேடினாலும், அவர் நம்ம தொட்டாலும், நாம அவரை தொட்டாலும், எப்படி எப்படி இருந்தாலும் சுகம். இப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய கை பட்டு விட்டது. யார் மேல பட்டு விட்டது? ஜெபாலய தலைவனாக யவீருடைய மகள் மேல பட்டு விட்டது. அப்போ என்ன நடந்தது? உயிரோடே எழுந்தார், உயிரோடே எழுந்தார்.
ஆமென்.
மரித்தவன் உயிரோடு எழுந்தான் என்ற ஒரு காரியத்தை நம்ம உலகத்திலே பார்க்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தவனை உயிரோடு எழுப்புகிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் இயேசு நல்லவர், இயேசு நல்லவர் என்பதை அந்த யவீரு அறி அறிந்திருந்தார், ஜெபாலய தலைவன் அறிந்திருந்தார்.
நல்லவர்.
அதான் ஒரு பாடல்ல பார்க்கிறோம், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
இயேசு நல்லவர்,
இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர். அவர் என்றென்று மாறாதவர்.
குருடரின் கண்களை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே.
அவர் வல்லவர், நல்லவரே.
செவிடரின் செவிகளை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் இயேசு நல்லவர், வியாதியில் விடுதலை தருகிற தேவன், நமது பலவீனங்களை நீக்குகிற தேவன், நமக்கு ஆதரவு அளிக்கிற தேவன். நமது நெருக்கடி நேரத்துல, துன்ப நேரத்துல எல்லாம் இழந்து விட்டோம், இதற்கு பிறகு இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இந்த நோய் என்னை கொடூரமாக தாக்குகிறது, இந்த நோயிற்கு ஒரு முடிவு இல்லையா, என்னைக்கு என்னுடைய மாத்திரைகளை நான் தூக்கி வீசுவேன், இது எனக்கு நிரந்தரமாக இருக்குமா, இது எனக்கு போராட்டமாக இருக்குமா, இந்த மருந்து மாத்திரைகள் என்னை பின்தொடருமா, இதற்கு முடிவே இல்லை என்று நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த ஜெபாலய தலைவனுக்கு எவிருக்கு இருந்த ஒரு நம்பிக்கை, நான் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தால் என் மகள் உயிரோடு எழுந்திருப்பாள். அது மட்டும் கிடையாது, ஆண்டவருடைய பாதத்தில் விழும்பொழுது, பாதத்தில் விழுந்தால் நம்மை விட்டு தூர தூக்கி போடுவார். அநேக பாவங்களை தூக்கி போடுவார், பலவீனங்களை தூக்கி போடுவார், பிரச்சனைகளை தூக்கி போடுவார், எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நம்மளை விட்டு தூக்கி போடுவார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம் தேவன். அதற்கு மட்டும் கிடையாது, அதுக்கு அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க ஒரு கனம் பொருந்திய ஒரு நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரன் என்ன கிடக்குறான், எப்படி இருக்கான், வியாதிப்பட்டு கிடக்குறான். வியாதிப்பட்டு கிடக்கும் பொழுது என்ன நடக்குதுனாக்க நீங்க பார்க்கலாம், லூக்கா ஏழாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் வாசித்தீங்கன்னா,
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம்
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம்
ஜனங்களுடைய காதுகள் கேட்கும்படி
ஜனங்களுடைய காதுகள் கேட்கும்படி சொல்லி முடித்த பின்பு கப்பர்நகூமுக்கு போனார்.
சொல்லி முடித்த பின்பு கப்பர்நகூமுக்கு போனார். அங்கே நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தான்.
அங்கே நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாக இருந்தான்.
அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட போது அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை அவரிடத்தில் அனுப்பினான்.
அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட போது அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை அவரிடத்தில் அனுப்பினார்.
அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாயிருக்கிறான்.
அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாய் இருக்கிறான், அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார்கள்.
அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான். நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களுடனே கூட போனார்.
அப்பொழுது இயேசு அவர்களுடனே கூட போனார்.
வீட்டுக்கு சமீபமான போது நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதரை நோக்கி, நீங்கள் அவரிடத்தில் போய், ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை.
வீட்டுக்கு சமீபமான பொழுது நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதரை நோக்கி, நீங்கள் அவரிடத்தில் போய், ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை.
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும்.
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும்.
அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ ஒரு நூற்றுக்கு அதிபதி, ஒரு நூறு பேருக்கு ஒரு தலைவன், ஒரு கணம் பொருந்திய ம- மனிதன், பணம் பணம் படைத்தவன், அதிகாரம் படைத்தவன், செல்வாக்கு மிகுந்தவன், திரளான வேலையாட்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரே, உம்மிடத்தில் வருவதற்கு நான் என்ன ஆண்டவரே? ஒன்றும் இல்லை ஆண்டவரே. நீர் என்னுடைய வீட்டு வாசலுக்கு வருவதற்கு நான் பாத்திரம் அல்ல ஆண்டவரே. ஒரே ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க ஆண்டவரே. ஒரே ஒரு வார்த்தை சொன்னா என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான் ஆண்டவரே. நீங்க சொல்லுக்கு அந்த சொல்லுக்கு அந்த வல்லமை உண்டு. கர்த்தருடைய சொல்லுக்கு அந்த வல்லமை உண்டு. பாருங்க, நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனும் மரண அவஸ்தைப்படுகிறான். ஜெபாலயத்தாவின் யவீருடைய மகனும் மரண அவஸ்தைப்படுகிறான். அப்ப மரண அவஸ்தைப்பட்ட வாழ்வா சாவா என்று தன்னுடைய வாழ்க்கையை குறித்து வேதனைப்பட்டு புலம்புகிற யவீருடைய மகளுக்கும் தேவன் சுகத்தை கொடுத்தார். வாழ்வா சாவா என்று புலம்புகிற மரண அவஸ்தைப்படுகிற அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனுக்கும் ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறார். இங்க பாருங்க, அந்த எவி அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றாருன்னா, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, ஒரே ஒரு வார்த்தை, நீங்க ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய வேலைக்காரன் என்ன செய்வான்? சுஸ்தமாயிடுவான். ஏன்னா அவன் நம்புறான். என்ன செய்யறான்? நம்புறான். ஏன்னா நம்ம தேவன் நம்பிக்கைக்குரியவர். தேவன் நம்பிக்கைக்குரியவர். அதான் நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகிறேன் உம் வசனம், நம்பிக்கைக்கு உரியவரே. சொந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டேன். சொந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டேன். வாக்குத்தத்தம் செய்தவரே, வாழ்க்கையெல்லாம் வார்த்தைதானே. வாக்குத்தத்தம் செய்தவரே, வாழ்க்கையெல்லாம் வார்த்தைதானே. பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது, ஜீவன் உள்ளது உந்தன் அருள் வாக்கு. ஏன்னா நம்பிக்கைக்குரியவர் அவர். அதனாலதான் அந்த நூற்றுக்கு அதிபதி நம்பி வந்தான். நம்பி வந்தவனுக்கு ஒரு விடுதலை கிடைச்சது. உம்மை நம்புகின்ற மனிதர்களை உமது அன்பு என்றும் சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்புகின்ற மனிதர்களை உமது அன்பு என்றும் சூழ்ந்து கொள்ளும். உள்ளமெல்லாம் மகிழுதையா உம்மசனம் நம்புவதா.
உள்ளமெல்லாம் மகிழுதையா. அவர்தான் இரக்கம், அவர்தான் வல்லமை, அவர்தான் மகிமை. ஆண்டவர்கிட்ட போனா இது எல்லாம் கிடைச்சிரும். ஒரு வாழ்க்கையில ஒரு புதிய வெளிச்சம் கிடைக்குது. அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு நல்லா புரிஞ்சிருந்தது. அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு நல்லா புரிஞ்சிருந்தது, நல்லா தெரிஞ்சிருந்தது. அதனால அந்த யவீரும் ஜெபாலய தலைவனும் ஆண்டவர் விடல, இந்த நூற்றுக்கு அதிபதியும் ஆண்டவர் விடல. இதுல நல்லா கவனிங்க, ஒரு பக்கம் தலைவன், ஒரு பக்கம் தலைவன், ஒரு பக்கம் அதிகாரம் மிக்கவர். அப்ப ஆண்டவரு இவன் ஜெபாலயத்துக்கு தலைவனா இருக்கிறான், இவன் நூற்றுக்கு அதிபதியாக இருக்கிறான், இவன் ஏழையாக இருக்கிறான், இவன் திமிர்வாதக்காரனாய் இருக்கிறான், இவன் பெதஸ்தா குளத்தடுகளே படுத்து கிடக்கிறான், இந்த அம்மா பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரியா இருக்கு, இந்த அம்மா இவன் குஷ்டரோகியா இருக்கிறான், இவன் குருடனா இருக்கிறான், இவன் சப்பானியா இருக்கிறான், இவன் உபத்திரத்துல இருக்கிறான், இவன் நெருக்கத்துல இருக்கிறான், இவன் ஏழையா இருக்கிறான், இவன் பணக்காரனா இருக்கிறான், இவன் மேன்மை பொருந்தியவனா இருக்கிறான், இவன் கனம் பொருந்தியவனா இருக்கிறான் அப்படின்னு ஆண்டவர் பாக்குறது இல்ல. ஆண்டவர் எங்க மனச பாக்குறாரு, எங்க மனச பாக்குறாரு. எங்க போய் ஒடுக்கி முடங்கி படுத்து கிடந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது தலைவனா இருந்தாலும் சரி, நூற்றுக்கு அதிபதியா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, திக்கற்றவங்களா இருந்தாலும் சரி, ஆதரவற்றவங்களா இருந்தாலும் சரி, நெருக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, சிறுமைப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு யாருமே உதவி செய்யல, எனக்கு யாருமே ஆறுதல் செய்யல, இந்த உலகத்துல எனக்கு யாருமே இல்ல, என் நிலையை யாரு மாற்றுவா, என்னுடைய வாழ்க்கையை யார் மாற்றுவா, என் எண்ணத்தை யார் மாற்றுவா, என் சிந்தனையை யார் மாற்றுவா, எனக்கு யார் சுகத்தை கொடுப்பா, எனக்கு யார் பலனை கொடுப்பா, என் வாழ்க்கையினுடைய பிரச்சனைகள் எப்படி நீங்கன்னு நீங்க நினைச்சா அந்த நேரத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார். அவர் பாரங்களை சுமக்கிற தேவன், பாரங்களை சுமக்கிற தேவன். அவர் நம்முடைய பாரங்களை சுமக்கிற தேவன். அவர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருகிற தருகிறேன் என்று சொன்ன தேவன். அவர் மேல நம்ம பாரத்தை வைக்கும் பொழுது அவர் நம்மளை சுமக்கிற தேவன், அவர் நம்மை தாங்குகிற தேவன், அவர் நம்மை ஏந்துகிற தேவன், அவர் நமக்கு ஆரோக்கியம் தருகிற தேவன். எந்த மருந்தாலும், எந்த மாத்திரையாலும், எந்த டானிக்காலும், எந்த சிரப்பாலும், எந்த ஆன்டிபயோட்டிக்கினாலும், எந்த அனஸ்தட்டிக்கினாலும், எந்த விதமான ஒரு மருந்தாலும் மாத்திரையாலும் ஒரு சிகிச்சையினாலும் குணப்படுத்த முடியாத, பார்க்க முடியாத, தீர்க்க முடியாத மரண அவஸ்தைக்கு உள்ளாக்குற எந்த வியாதியாக இருந்தாலும் நம்ம சொல்லலாம், என் வாழ்க்கையில பல முறை நான் மரணத்தின் விளிம்பில் பயணித்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில மரணத்தை பல முறை சந்திக்க நேர்ந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையின் விளிம்பிலே நான் மரண அவஸ்தைப்பட்டிருக்கிறேன், வாழ்வா சாவா, நான் இதிலிருந்து மீள முடியுமா நம்ம நினைச்சிருக்கலாம்.
ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம்.
அந்த இடத்துல ஒருத்தர் உண்டு, அவர் தான் இயேசு.
ஆமென்.
மரணத்தின் விளிம்பிலே உனக்காக நிற்கிறார். ஒரு முறை இருமுறை இல்ல, பல முறை.
நீங்க நினைச்சிருக்கலாம், எனக்கு ஒரே நேரத்துல ஜுரம் இருக்கு, எனக்கு ஒரே நேரத்துல டைபாய்டு இருந்தது, எனக்கு ஒரே நேரத்துல கிட்னி ஸ்டோன் இருந்தது, எனக்கு ஒரே நேரத்துல டெங்கு காய்ச்சல் இருந்தது, எனக்கு ஒரே நேரத்துல மச்சகமால இருந்தது, எனக்கு ஒரே நேரத்துல பிரஷர் இருந்தது, எனக்கு ஒரே நேரத்துல கிறிஸ்து கொலஸ்ட்ரால் இருந்தது, எனக்கு ஒரே நேரத்துல பலவிதமான பிரச்சனைகள் சரீரத்துல இருந்தது. ஒரே நேரத்துல எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் ஒருவர் உண்டு, அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் நமக்குள்ள வந்தா எல்லா பிரச்சனைகளும் வெளியில போயிடும், எல்லா பிரச்சனைகளும் வெளியில போயிடும்.
ஆமென்.
கர்த்தர் மரண அவஸ்தைப்பட்டாலும் மரணத்தின் விளிம்பை நோக்கி பயணித்தாலும் நம்ம சொல்லலாம், நான் எத்தனையோ முறை நான் மரணத்தை சந்தித்திருப்பேன், எத்தனையோ முறை என்னுடைய வாழ்க்கையிலே பாதாளம் என்னை சூழ்ந்தது, இருள் என்னை சூழ்ந்தது, மரணத்தின் கட்டுக்குள் அகப்பட்டேன், என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நான் நினைத்தேன். ஆனால் வாழ்க்கையை துவக்குகிற கிறிஸ்து என் அருகிலே இருந்ததினாலே அந்த மரணம் என்ற வார்த்தைக்கு முடிவு முடிவு செய்து நான் பல முறை நான் மரணத்தை ஜெயித்தவனாக நிற்கிறேன் என்று நாம் சொல்ல முடியும். என் வாழ்க்கையில மரணத்தின் கட்டுகள், உபத்திரத்தின் கட்டுகள், பிசாசின் கட்டுகள், பொல்லாதாவின் கட்டுகள், நிந்தனையின் கட்டுகள், இருளின் கட்டுகள், அந்தகார கட்டுகள் என்னை நெருக்கினது, ஒடுக்கினது, என் சரீரத்தை பலவீனப்படுத்தினது. ஆனாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள்ள இருந்தபடியினாலே, எனக்குள்ள இருந்தபடியினாலே எனக்கு வைத்தியம் பார்த்த மருத்துவர்களுக்கு அவர் ஞானத்தை கொடுத்தாரு, என்னை ஆதரித்த அந்த மருத்துவமனை ஊழியர்களுக்கு அவர் ஆதரவு கொடுத்தாரு.
ஹalleluya. ஸ்தோத்திரம்.
நான் சாப்பிட்ட அந்த மருந்து அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தமாகவும் மாம்சமாகவும் இருந்தது. அது எனக்குள்ளே கிருபை செய்தது. அவன் அது எனக்குள்ளே நரம்பு ஸ்தானங்களையும் எலும்புகளையும் திசுக்களையும் மூளைகளையும் ஈரலையும் கல்லீரலையும் நுரையீரலையும் தலை முதல் பாதம் வரை உள்ள சகல விதமான உறுப்புகளையும் செயல்பட வைத்தது. ஏனென்றால் நான் சாப்பிடுறது மாத்திரையாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் மருத்துவரின் ஆலோசனையாக இருந்தாலும் மருத்துவருக்கெல்லாம் மகா மருத்துவராய் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார்.
ஆமென்.
அவர் மரணத்தை ஜெயமாக ஜெயம் கொண்ட தேவன், அவர் மரணத்தை ஜெயம் கொண்ட தேவன், அவர் இன்றும் உயிரோடு இருக்கிற தேவன், அவர் நமக்காக வாழ்கின்ற தேவன், அவர் நம்மை ஆளுகை செய்து நம்ம ஒரு ஒவ்வொரு நாளும் நம்மளோடு வாசம் செய்கிற தேவன், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற தேவன்.
ஹalleluya.
ஆஹ் அப்படிப்பட்ட தேவன் தான் நமக்கு வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கிறார். ஜபாலய தலைவனாகிய யவீருடைய மகளுக்கு கையை பிடித்து சுகத்தை கொடுத்து வாழ்க்கையை கொடுத்த தேவன் இன்று நமக்கும் வாழ்க்கையை கொடுக்கிறார். எந்த மரண அவஸ்தையிலும் எந்த பிரச்சனையிலும் வியாதிகளுக்கு மத்தியில் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தர் ஒரு விடுதலையை தருகிறார். நூற்றுக்கு அதிபதி நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் மரண அவஸ்தை பட்ட பொழுது அவன் மனஸ்தாபப்படுகிறான், அவன் வேதனைப்படுகிறான் வேலைக்காரன் நினைத்து. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வேலைக்காரன் நூற்றுக்கு நூற்றுக்கு அதிபதி. அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனை மரண அவஸ்தையில் இருந்து விடுதலை ஆக்கினார். இது மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில இருந்ததுன்னா இன்று தேவனாகிய கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். இன்று தேவனாகிய கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். இன்று தேவனாகிய கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்குகிறார்.
ஆமென்.
எதுவும் என்னை பயப்படுத்தாது, எதுவும் என்னை பயப்படுத்தாது, எதுவும் என்னை பயப்படுத்தாது.
ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன், எதுக்கும் என்ன நான் பயப்பட மாட்டேன், எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன். ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். அவரையே நான் நம்பிவிட்டேன், அவரையே சார்ந்து விட்டேன், அவருக்காக வாழ்வேன், அவர் பாதத்தில் விழுவேன். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், வாழ்க்கை மாறும்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
அவர் நம்மை கையை பிடித்தால் போதும், அவர் நம்மை கையை பிடித்தால் போதும், அவர் நம்மை கையை பிடித்தால் போதும், வாழ்க்கை மாறும். கரம் பிடிக்கிற தேவன் நம்மோடு, சொல்லாலே சுகமாக்குற தேவன் நம்மோடு.
ஆமென்.
பிரச்சனையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து பயப்பட வேண்டாம். என்னென்ன மனசுல கவலை இருக்கோ அதெல்லாம் ஏசப்பாட்ட சொல்லிடுங்க. ஆலயத்துக்கு வாங்க, அவருடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணுங்க, அவருடைய சமூகத்துல கண்ணீர் விடுங்க. இந்த ஸ்தலத்திலே செய்யப்படுகிற விண்ணப்பங்கள் எல்லாம் ஆண்டவர் கேட்பாரு. அவர் சொஸ்தமாக்குற தேவன், அவர் சுகப்படுத்துகிற தேவன். அவர் சரீரமாகிய சரீரமா கிறிஸ்துவினுடைய சரீரமாகிய சபை அவருடையது. அவர் அதற்கு மூளைக்கல்லாய் இருக்கிறார். தலையாக கிறிஸ்து இருக்கிறார். இந்த ஜெபாலயத்துல வாங்க, விண்ணப்பம் பண்ணுங்க, மன்றாடுங்க, கண்ணீர் வடிங்க. சகல விதமான என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாவற்றையிலும் இருந்து தேவனாகிய கிறிஸ்து விடுதலையாக்கி நம்மளை பாதுகாத்து பராமரித்து நம்மளோடு கூட வாழ்வார், நம்மளோட கூட வாழ்வார். நம்மளுடைய வாழ்க்கையை அவருக்காக நம்ம என்ன செய்யணும்?
ஹல்லேலூயா.
ஒப்பு கொடுக்கணும். வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். அவர் நம்மளோடு பயணிக்கிற தேவன், நம்மை சதா காலங்களிலும் நம்மை காக்கிற தேவன், அவர் நித்திய காலமும் நம்மை காக்கிற தேவன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
இப்படிப்பட்ட உன்னதமான தேவனுக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவர் பாதத்தில் விழுந்து அவர் சொல்லை கேட்டு அவர் சொல்படி வாழும் பொழுது அவர் சித்தத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சொல்லால் சுகமாக்குற தேவன், அவர் வார்த்தையை அனுப்புகிற தேவன். சங்கீத சங்கீத புஸ்தகத்துல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா அநேக இடங்கள்ல அவர் கிருபையை பத்தி இருக்கு, வசனத்தை பத்தி இருக்கு, வார்த்தையை பத்தி இருக்கு. சங்கீதம் நீங்க பார்க்கும்போது அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறார். சில இடத்துல நீங்க போ, உன் மகள் சொஸ்தமாயிருப்பான்னு சொல்லுவாரு, நீ போ, எல்லாம் நடக்கும். வார்த்தையிலே சுகம், பார்வையிலே சுகம், அவர் தொட்டால் சுகம், எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட உன்னதமான தேவனுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம வாழ்க்கையெல்லாம் அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம்.
ஆமென்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
அவரோட நீதியும் கூட
மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு அந்த வசனத்தின்படி நம்ம வாழ்ம்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாட்களில் கூட கர்த்தாவே, இந்த ஊழியத்தை ஆண்டவரே தொடர்ந்து செய்து வருகிற ஆண்டவரே கன்னியாநகர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியர் ஐயா ரெவரண்ட் பாஸ்டர் ஜெய்சீலன் ஐயா, சகோதரி நிஷா அவர்கள் ஆண்டவரே தூரத்தில் இருந்தாலும் சபையை குறித்து ஏக்கத்தோடு கவலையோடு கண்ணீரோடு ஆண்டவரே இந்த சபை விசுவாச பிள்ளைகள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று இருதய பாரத்தோடு இருக்கிற ஐயா ஊழியர் ஐயா இருதயராஜ் அவர்களையும் இந்த ஊழியத்திற்கு உறுதுணையாய் பக்கபலமாய் இருக்கும் ஆண்டவரே சின்னதுரை ஐயா அவர்களையும் மற்றும் விசுவாச பிள்ளைகள் குடும்பங்களையும் ஊழியர் ஐயா குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. சகோதரி நிஷா அவர்களுக்கு பலன் தந்து பாதுகாத்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இங்கு வந்திருக்கக்கூடிய விசுவாச பிள்ளைகள் குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த ஊழியம் கன்னியாநகரம் கிராமம் முழுவதும் பருகி பெருகும்படி ஆண்டவரே மணக்குடி, மேலப்பாதி, கீழப்பாதி ஆண்டவரே அநேக பட்டணங்கள் ரட்சிக்கப்பட்டு எழுப்புதல் நடைபெற்று ஆண்டவரே சபை இடம் கொள்ளாமல் போகும்படி நிரப்புங்க.
ஆமென். ஜீசஸ். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சபா நிரப்புங்க.
இயேசு கிறிஸ்து ஜெப வீடு, சர்வ வல்லவரின் ஜெப வீடு இடம் கொள்ளாமல் போகும்படி நிரப்புங்க. எங்கள் மீட்பர் சர்வலோக ராஜாவுமாகிய எங்கள் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தை.